நொய்யல் ஆற்று தடுப்பணையில் ரசாயன கழிவுகளுடன் நுரை தள்ளியபடி வெளியேறும் தண்ணீர், நோய் தொற்று பரவும் அபாயம். கோவையில் சில நாட்களாக பரவலாக மழை பெய்து வருகிறது. குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலை நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் மழையால் கோவை நொய்யல் ஆற்றில் தற்போது வர துவங்கியது நீர்வரத்து. இந்த நிலையில் கோவை பேரூர் நொய்யல் ஆற்றில் இருந்து வெளியேறும் தண்ணீர் கோவை ஆத்துப்பாலம் களவாய் பகுதியில் உள்ள தடுப்பணைக்கு வருகிறது. இந்த தடுப்பணை ஒரு காலத்தில் விவசாயிகளின் முக்கிய நீர் ஆதாரமாக திகழ்ந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது நொய்யல் ஆற்றில் நீர்வழி தடங்களை தூர்வாராததும், நீர்வழி தட வழித்தடங்களின் அருகே செயல்பட்டு வரும் சாய ஆலைகளில் இருந்து வெளியேறும் கழிவுகள் மற்றும் அருகில் இருக்கும் வீடுகள் மற்றும் கழிவுநீர் வாய்க்கால் வழியாக நொய்யல் ஆற்றில் கலக்கும் அசுத்த நீராலும் தற்போது களவாய் தடுப்பணையில் இருந்து வெளியேறும் தண்ணீர் நுரையுடன் வெளியேறி வருவதால் அப்பகுதி முழுவதும் துர்நாற்றம் வீசுவதுடன் நோய் தொற்று பரவும் அபாயமும் ஏற்பட்டுள்ளது.